வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூரில் சக்தி பள்ளியில் படித்த மாணவி மர்மமான முறையில் மரணமடைந்தது தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பு வழக்கறிஞர் அவர் தரப்பு வாதங்களை வச்சார். அதுக்கு கடுப்பான நீதிபதி சில விஷயங்களை வந்து அவங்க கேட்கறது வந்து நியாயமான விஷயங்கள், அதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அதை கொடுங்க, அது வல்லுநர்களுடைய உதவி தேவைப்பட்டால் அதையும் எடுத்துக்கிட்டு அவங்க கேட்ட கேள்விக்கு சரியான பதில் மனு தாக்கல் பண்ணுங்க, நீங்கள் சொல்றது வேறையா இருக்கு, அவங்க கேட்குற கேள்விக்கான பதில் நீங்கள் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காரு. இது ஒரு நல்ல முன்னுதாரணமாக அந்த வழக்கில் லேசாக வெளிச்சம் தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் இன்னைக்கு வந்த ஒரு தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் பல மாவட்டங்களில் வந்து நீதிபதிகள் மாற்றப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அதில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள நீதிபதி மாற்றப்பட்டிருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இது முதல் கட்டமா இல்லை இதுதான் முடிவான ஒரு விஷயமா அப்படிங்கிறது தெரியல. இது வந்து நிறைய மாவட்டங்களில் நீதிபதிகளை மாட்டியிருக்காங்க. இப்போ அந்த சுழற்சி முறையில் வந்து இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்ட நீதிபதி வந்து உள்ளே வந்தாங்க, அவங்கள மாற்றினாங்க அப்படின்னா மறுபடியும் இது வந்து பரமபதம் மாதிரி பாம்பில் கொத்து வாங்கிட்டு கீழே வந்து விழுந்த மாதிரி மறுபடியும் ஆரம்ப கட்டத்துக்கே வந்து நிற்கும். மறுபடியும் இந்த முதல்ல இருந்து ஆரம்பித்து எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த புது நீதிபதிக்கு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடும். நல்ல வேலையாக கள்ளக்குறிச்சி மாவட்ட நீதிபதி மாற்றப்படலை அப்படிங்கிறது வந்து ஒரு ஆறுதலான விஷயம். ஸோ இது இப்படி இருக்கு அப்படிங்கிற சூழ்நிலையில அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த போலீஸ் விசாரணை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீதியரசர் இளந்திரையனும் டிஜிபி சைலேந்திர பாபுவும் போட்டு கொடுத்த ரோடு வழியாக இவங்க டிராவல் பண்ணியிருக்காங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஏன்னா விசாரணையின் போக்கு அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. இவங்க அதே கண்ணோட்டத்தில் தற்கொலை அப்படிங்கிற கண்ணோட்டத்தோடு இது விசாரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா செல்வியோடைய போனை வாங்குறதுக்கு காட்டின ஆர்வத்தை அவங்க வந்து இந்த கால் ஹிஸ்டரியை ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்டு அதை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலை அப்படிங்கிறது தான் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிற ஆரம்ப கட்ட சந்தேகமாக. நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதுக்கான பதிலோட யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அசிரத்தையாக இருக்கிறாங்க. அதாவது அசட்டையா அது வந்து இதெல்லாம் ஒரு கேள்வி, இதுக்கெல்லாமா பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி இதை அப்படியே ஆஃப் பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. ஸோ கேள்விகள் கேள்வியாகவே இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கு, சந்தேகங்கள் சந்தேகங்களாகவே இருந்துட்டு இருக்கு. அதுக்கான பதிலை இது வரைக்கும் யாருமே கொடுக்கல. பள்ளி தரப்பும் சரி, போலீஸும் சரி, யாருமே இந்த சந்தேகங்களுக்கு பதில் கொடுத்த மாதிரி தெரியல. ஏன்னா அந்த சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டாவே இந்த கேஸை எப்போ முடிஞ்சு போயிருக்கும். இந்த தற்கொலை அப்படின்னு சொல்கிற பள்ளி தரப்பு வந்து இதுக்கான ஆதாரங்களாக அந்த வீடியோ ஆதாரங்களை கொடுத்துருந்தா அப்போவே இந்த வழக்கு டைல்யூட் ஆகிருக்கும். ஆனால் அதெல்லாம் கொடுக்காம இழுத்துக்கிட்டே போகிறது தான் அந்த சந்தேகத்துக்கு அதிகரிச்சுக்கிட்டே போகுதே தவிர சந்தேகத்தை தீர்த்துட்டாக இந்த வழக்கு முடிவு பெறும். இவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது ஒரு டாக்டர், இவங்க தரப்பு டாக்டர் ஒரு ஆளை கூட அனுமதிச்சிருந்தாங்கன்னா அப்பவே இந்த வழக்கு வந்து முடிவுக்கு வந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல எப்போ முடியணுமோ அந்த நேரத்தில் அதுக்கான வழிமுறைகளை தேடாம இந்த வழக்கை நீட்டி கொண்டு போய் சந்தேகங்களாகவே இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டு இப்போ வந்து அது வந்து குத்துதே குடையுதே அப்படின்னா அது வந்து சரியான இதாக இருக்காது. ஸோ இப்போ வந்து நம்ம சொல்ல வர விஷயம்னா, இவங்க சரியான நடவடிக்கை எடுக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்போது, நேற்று வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு ஸ்டோரி அனுப்பியிருந்தார். இந்த ஸ்டோரியே நான் பல நாட்களாக சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ஸ்டோரி. அது அவர் வந்து எடுத்து போட்ட உடனே அது வந்து எனக்கு வந்து ஒரு பல்பு, மண்டைக்கு மேலே ஒரு பல்பு எரிஞ்ச மாதிரி இருந்தது. ஸோ இது மாதிரி செஞ்சாதான் இவங்கள வேலை செய்ய வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை என்னுடைய லைஃப்ல ரியலாகவே நடந்திருக்கு. இந்த ரெண்டு இன்சிடென்ட்ஸை இந்த விஷய நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அந்த கதை என்ன அப்படின்னா, ஒரு வீட்டில் தனி ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் வந்து ஒரு வயசான 80 வயசுக்கு மேலே உள்ள கணவன் மனைவி வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போது ராத்திரியில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க அவங்க. அப்போ வந்து என்னன்னா, அவங்க கீழே இருக்க கார் பார்க்கிங்கில் வந்து ஒரு சத்தம் கேட்குது, என்னமோ உடைக்கிற சத்தம் மாதிரி ஏதோ கேட்டுட்டு இருக்கு. என்னன்னு கொஞ்சம் போய் பாருங்க அப்படின்னு கணவன்கிட்ட சொல்றா அந்த மனைவி. அவங்க போய் எந்திரிச்சு தள்ளாடி போய் எந்திரிச்சு போய் எட்டி பார்த்தாக்கா ஒரு 5-6 திருடங்க வந்து நின்று அந்த கார் செட்டை உடைச்சிட்டு இருக்காங்க எங்கள் வீட்டு கொள்ளையடிக்கிறதுக்காக அப்படின்றத பார்க்கலாம். எண்ணி பார்க்குறாங்க, 5 பேர் இருக்காங்க, 5 கொள்ளைக்காரர்கள் இருக்காங்க. உடனே என்ன பண்ணுறாரு வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி என் வீடு கேரேஜை வந்து ஒரு 5 பேர் உடைச்சிட்டு இருக்காங்க, தயவு செய்து போலீஸ் கொஞ்சம் சீக்கிரம் அனுப்புனீங்கன்னா, ஒரு டீம் அனுப்புனீங்கன்னா அவங்கள பிடிச்சிடலாம், அரெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபோனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஆனால் போலீஸ்காரங்க வந்து அதை வந்து பொருட்படுத்தலை. 5 பேர் தானே, அவங்க கொஞ்ச நேரம் இது பண்ணுவாங்க, பார்த்துக்கலாம், முடிஞ்ச உடனே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே என்கிட்ட போலீஸ் டீம் எல்லாம் கிடையாது, நாங்களும் இன்னொரு ஆள் இருந்தால் கான்ஸ்டபிள் மட்டும்தான் இருக்கிறோம், போலீஸ் டீம் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் வர முடியும் எங்களால், நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வரோம், அது வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் கதவை பூட்டிட்டு உள்ளே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அசாட்டியாக ஃபோனை வச்சுட்டாங்க. அவங்க 2 பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. போலீஸ்காரங்க டீம் ஃபார்ம் பண்ணுறது எப்போ அப்படின்னு நினச்சி இவங்க பதட்டமாக அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஏறக்குறைய பாதி கதவை உடைச்சிடுறாங்க சட்டரை. இன்னும் கொஞ்சம் உடைச்சோன்னா எல்லாரும் உள்ளே வந்துடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை என்ன பண்ணுறாருன்னா, இவர் அந்த கணவன் மறுபடியும் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி, ஐயா இந்த மாதிரி ஒரு 5 பேர் கொள்ளையடிக்க வந்தாங்க, நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன், அவங்க போலீஸ் டீம் ஃபார்ம் பண்ணோன்னு வரேன்னு சொன்னீங்க, நான் 5 பேரை வந்து கொலை பண்ணிட்டேன், அவளை சாவடிச்சிட்டேன், நீங்கள் வந்து மெதுவாக வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாரு.
அடுத்த 10வது நிமிஷம் ஒரு பெரிய போலீஸ் படை, ஆம்புலன்ஸ் டீமு, மெடிக்கல் டாக்டர்ஸோட ஒரு டீம் ஆஃப் போலீஸ், ஒரு 20-30 பேர் கொண்ட போலீஸ் படை வந்து அவர் வீட்டு வாசலில் வந்து நிற்கிது. வந்து நிற்கும் போது அந்த 5 பேர் அவங்க கதை உடச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்கள வந்து பிடிச்சிக்கிறாங்க, அரெஸ்ட் பண்ணி அவங்கள வந்து வேனில் ஏற்றிடுறாங்க. இவர்கிட்ட வந்து கேட்குறாங்க இந்த வயசான ஆள்கிட்ட, எங்கெங்க நீங்கள் வந்து 5 பேர் கொலை பண்ணேன்னு சொன்னீங்களே, எங்கே அவங்க அப்படின்னு. அதை தான் நீங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டீங்களே அப்படின்னோடனே, இவ பொய் சொன்னீங்களா எங்கள்கிட்ட, இந்த மாதிரி பொய் சொல்கிறதுக்கு உங்களுக்கு இதா இல்லையா அப்படி இப்படின்னு கோபமாக பேசுகிறாரு. சார், போலீஸ் டீம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னதும் பொய் தானே, இப்போ நான் கொலை பண்ணேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே ஒரு போலீஸ் டீம் ஃபார்ம் பண்ணி மெடிக்கல் ஆம்புலன்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்து அந்த 5 பேரை அரெஸ்ட் பண்ணீங்க. இதையே நான் முதல்ல ஃபோன் பண்ணும்போது செஞ்சுருந்தீங்கன்னாக்கா சுலபமாக முடிஞ்சிருக்கும். நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தானே நீங்கள் இங்கே வர்றீங்க. அப்போ நான் வந்து நான் பொய் சொன்னேன்னா நீங்களும் பொய் சொன்ன மாதிரி தானே, போலீஸ் டீம் இல்லைன்னு பொய் சொன்ன மாதிரி தானே அர்த்தம். அதனால் நான் சொன்ன பொய் வந்து ஒரு 5 திருடங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு உதவியாக இருந்திருக்கு அப்படிங்கிற இதனால நான் சொன்ன பொய் ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாதாடுறாரு. அதோட அந்த இது முடிஞ்சது. இதுதான் இது வந்து பேஸ் ஸ்டோரி. ஸோ இப்போது போலீஸ் டீம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்த போலீஸ் ஸ்டேஷனில் 5 பேர் கொலை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எப்படி இவ்வளோ பெரிய போலீஸ் டீம் வந்து ஃபார்ம் ஆகி உள்ளே வந்தாங்க? இந்த சுறுசுறுப்பை ஏன் முதல்ல காட்டலை? ஏன் போலீஸ் டீம் ஃபார்ம் பண்ணலை? ஏன் இல்லாத போலீஸ் டீம் இருந்த போலீஸ் டீமே இல்லாத மாதிரி காட்டினாங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் நமக்கு பதில் வேண்டாம். இந்த கதை அப்படியோ இதை புரிஞ்சவங்க என்ன புரிஞ்சுக்கணுமோ அதை புரிஞ்சுக்குங்க, அவ்வளோதான். டீப்பாக போக வேண்டியதில்லை. இதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட்ஸ் என் லைஃப்ல நடந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் பேங்க்ல ஒரு தடவை போய் பணம் வித்ட்ரா பண்ணும்போது ஒரு கட்டு நோட்டு கொடுத்தாங்க. 100 ருபீஸ் நோட்டு ஒரு கட்டு வாங்கினேன். அதை எண்ணி பார்த்தேன், 99 நோட்டு தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் எண்ணி பார்த்தா 99 நோட்டு தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அவர் பேங்க்காரர்கிட்ட போய் இதை கொஞ்சம் மறுபடியும் மிஷினில் போட்டு எண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு, எல்லாம் எண்ணி தாங்க கட்டி வச்சுருக்காங்க, எடுத்துகிட்டு போங்க, கரெக்டாக தான் இருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக பதில் சொல்லிட்டார். ஸோ நான் என்னடா பண்ணுறது, இவர் எப்படி எண்ண வைக்கிறது அப்படின்னு பண்ணுவேன். சார், ஒரு நோட்டு கூட இருக்கிற மாதிரி இருக்குது, 100 தான் இருக்கணும்னா 101 நோட்டு இருக்க மாதிரி இருக்குது, அதனால தான் உங்களை மிஷினில் மறுபடியும் செக் பண்ண சொன்னேன் அப்படின்னோடனே அவர் பதறி அடித்து உடனே எந்திரிச்சு என் கையிலேருந்து பிடுங்காத குறையா அந்த நோட்டு கட்டை வாங்கி மிஷினில் போட்டு எண்ணார். 1க்கு 4 வாட்டி எண்ணினார். 100 100 100 100ன்னு தான் வந்தது. அதுவும் திருப்தி இல்லாமல் கைனால் மறுபடியும் ஒரு தடவை எண்ணி, சார் 100 தான் சார் இருக்குது அப்படின்னு கொடுத்தாரு. ரொம்ப thanks sir, எனக்கு 99 தான் இருந்த மாதிரி இருந்துச்சு, அதை நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க, அதனால தான் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொன்னேன். 4 வாட்டிக்கு 5 வாட்டி செக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ ஒருத்தரை வேலை செய்ய வைக்கிறதுக்கு என்ன சொன்னால் அவங்க வேலை செய்வாங்க அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிய வருது. ஸோ குற்றம் நம்ம மேலே இருக்குது அப்படின்னாக்கா அவங்க வந்து வேலை செய்ய மாட்டாங்க. குற்றம் வந்து அவங்க சைடில் இருக்குது. அதாவது 99 நோட்டு இருக்குதுனாக்கா சரியா எண்ணிருக்க மாட்டே, போய் எண்ணி தொலை அப்படிங்கிற மாதிரியான பதில் தான் அவங்ககிட்ட இருந்து வருது. ஆனால் அதே ஒரு நோட்டு கூட இருக்குன்னாக்கா தவறு அவங்க சைடில், எங்கே ஒரு நோட்டு கூட போயிட்டா நம்ம ஜோ பாக்கெட்லேருந்து ஒரு 100 ரூபா எக்ஸ்ட்ரா எடுத்து கொடுக்க வேண்டியதாயிருமே அப்படிங்கிற ஒரு பதட்டத்தின் காரணமாக அதை வாங்கி அவர் 1க்கு 4 வாட்டி என்றார். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவங்களெல்லாம் வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி குற்றம் வந்து பெரிய குற்றமாக இருக்கணும், அந்த குற்றம் வந்து அவங்கள பாதிக்கக்கூடிய குற்றமாக இருக்கணும். இது ஏன் சொல்ல வரேன்னா, இதுக்கு உதாரணம் வந்து ஏற்கனவே இவங்க சவுக்கு சங்கர் இவங்கெல்லாம் வந்து பெண்கள் மேலே ஆபாசமாக பேசுகிறாங்க, கார்த்திக் பிள்ளை வந்து பெண்களை அவதூறாக பேசுகிறாரு, சித்திங்கிறாரு, கொலகாரிங்கிறாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காரு, அவதூறாக பேசிட்டு இருக்காருன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி அது எஃப்ஐஆர் போட்டு, ஆனால் நடவடிக்கை எடுக்காமல் அப்படியே முடங்கி போய் கிடக்குது. ஆனால் ஒரு பெண் காவலரை வந்து அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னா உடனே துரிதமான நடவடிக்கை எடுத்து அவரை அரெஸ்ட் பண்ணி அவரை பெண் காவலர்கள் மத்தியில் உட்கார வச்சு அவரை கூட்டிட்டு வர்ற மாதிரியான சீனெல்லாம் நடந்தது. அப்படிங்கும்போது இது வந்து ஏன் இந்த மாதிரி நடவடிக்கை, மற்ற பெண்களை அவதூறாக பேசும்போது ஏன் இந்த நடவடிக்கை எடுக்கப்படலை? அவர் பண்ணது தப்பு, அவர் மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த நடவடிக்கை ஏன் முன்னாடி எடுக்கப்படலை? இவ்வளோ தாமதமா அவங்களும் பெண் காவலர் அவதூறா பேசினா மட்டும்தான் நீங்க எடுப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்க வேண்டியதா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது தான் நம்ம அந்த கள்ளக்குறிச்சி வழக்கு வந்து ஏறக்குறைய வெளிச்சம் தெரியக்கூடிய சூழ்நிலையில நான் கேட்ட அந்த செய்தி அதிர்ச்சியடை செஞ்ச செய்தி வந்து என்னன்னா, நீதிபதிகள் தமிழ்நாடு பூரா நீதிபதிகள் மாற்றம் செய்யப்பட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தியை பார்த்து பதட்டமாகி முதல்ல விசாரிச்சது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட நீதிபதி மாற்றப்பட்டாரா அப்படிங்கிறது தான். அவர் மாற்றப்படலை அப்படிங்கிறது ஒரு ஆறுதலான ஒரு விஷயம். ஏன் இதுல இவ்வளவு பதட்டம்னா, இப்பதான் அந்த வழக்குல வந்து நீதிபதி ஏன் அவங்க கேட்கிற ஆதாரங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தையை, இவங்களுக்கு ஆதரவான வார்த்தையை போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஆதரவான வார்த்தைகள், சாரல் மலையான வார்த்தைகளை பிடிச்சிட்டு அப்படியே மேலே ஏறி போகணும் அப்படிங்கிறத நினைச்சிட்டு இருக்க நேரத்தில் நீதிபதிகள் மாட்டிட்டாங்க அப்படின்னாக்கா, புதுசாக ஒரு நீதிபதி இங்கே போட்டாங்கன்னா அவங்க மறுபடியும் அவங்களுக்கு ஏலேருந்து விளக்கி சொல்லி அவங்களுக்கு இந்த வழக்குனா என்ன, இந்த வழக்கு இப்படி, இந்த வழக்கு இந்த இது அப்படி இப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு மறுபடியும் இந்த வழக்கில் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனுக்கு வந்து நிற்கணும். அதுக்கு இன்னும் ஒரு 6 மாதம் ஆயிரும். அதுக்காக தான் அந்த பதட்டம். ஸோ இப்போதைக்கு நமக்கு இருக்கிறது வந்து 19ஆம் தேதி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு 20 நாளைக்கு ஒரு தடவை நம்மளுடைய எதிர்பார்ப்பு ஏறிட்டே போகுது. ஆனால் இந்த வாட்டி எதிர்பார்ப்பு என்னன்னாக்கா, கொஞ்சம் நீதிபதி வந்து ஏன் கொடுக்கக்கூடாது, அவங்க கேட்க கேள்விகளுக்கான சரியான பதில் மனுவை வல்லுநர்களோட ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன பார்க்கப்பட வேண்டியிருந்தாக்கா, 2 வருஷம் அந்த கால் ஹிஸ்ட்ரி ரெக்கார்ட்ஸ் எல்லாம் மெமரியில் இருக்கிறது வந்து 2 இயர்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜூலை 12ஆம் தேதிக்கு முன்னாடி 11ஆம் தேதியிலேருந்து உள்ள ரெக்கார்டிங் வருதுன்னா 2 வருஷம்னாக்கா அடுத்த ஜூலை 11ஆம் தேதி வரைக்கும் அது கண்டிப்பாக இருக்கும், மெமரியில் இருக்கும். அப்படிங்கிறனால அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெக்கவர் பண்ணாதான் நமக்கு வந்து சாட்சி ஆதாரங்களாக இதை சேர்க்க முடியும். அப்படிங்கிறனால நம்ம வந்து அதுக்கு முன்னாடி இதை ரெக்கவர் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அடுத்த கட்ட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம். நன்றி, வணக்கம். உங்களுடைய கமெண்ட்டுகளை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.